பந்தனாலும் இருக்க முடியாது. அதனால அப்பா அம்மாவை வந்து கண்டிப்பா நல்லபடியா பார்த்துக்கணும். இருக்கிற வரைக்கும் நல்லா பார்த்துக்குங்க ப்ளீஸ் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் நம்ம சேனல் சார்பில். ரஞ்சித், ஹாய் ரஞ்சித், எப்படி இருக்கீங்க? ஹாய் அம் ரஞ்சித் அப்படின்றாங்க. ஹாய் ரஞ்சித், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் ஸ்பீச் அப்படின்றாங்க நம்மளோட ஆஹ் கோபாலன். வாங்க கோபாலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட நேரலையிலேயே அடுத்தடுத்து கிருஷ்ணா, நம்ம நேரலையிலேயே வந்து கேசவன் இருக்கீங்களா? அடுத்தடுத்து வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு ஃபோன் கால்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா எனக்கு ஹெல்த் இஷ்யூனால என்னால போக முடியல. இன்னைக்கு ஒரு இடத்துக்கு நம்ம கண்டிப்பா நம்ம போயே ஆகணும்னு ஒரு முடிவோட நான் வந்துட்டேன். அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து போர்வையும் அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டுட்டு, அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டுட்டு, அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி அவருக்கு கொடுத்துட்டு அவரை நம்ம பார்க்கறதுக்காக போக போறோம் இன்னைக்கு. இன்னொரு லேடியும் ஒரு ஒரு அம்மா வந்து ரொம்ப முடியாதவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுதான். அவங்க வந்து ரொம்பவே கெஞ்சி கேட்டுட்டே இருக்காங்க. அவங்க கிட்டயும் போய் நம்ம ஒரு நேரலை போட போறோம். அது எந்த டைம்னு என்னால சொல்ல முடியாது. ஏன்னா நான் எந்த டைம் நாங்க ரீச் ஆகுறேன்னு எனக்கு தெரியாது. கண்டிப்பா இன்னைக்கு இன்னைக்கு வந்து நேரலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்கு. ரெண்டு வயசானவங்க கிட்ட நம்ம நேரலை போட போறோம். கண்டிப்பா அது வந்து ஏன் இந்த நேரலையெல்லாம் நான் டைரக்டா அங்க போய் போடுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போய் அந்த நிலவரத்தை நம்ம சேனல்ல மட்டும் கிடையாதுங்க, நம்ம சுத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு வரைக்கும் அதை வந்து இந்த சேனல் மூலியமா ரீச் ஆகணும். அந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடியாதவங்களுக்கெல்லாம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி உதவிகள் போய் சேரணும் அப்படின்றதுனாலதான் நம்ம மட்டுமே நம்மளோட சேனல்ல நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு அது பிடிக்கும். நீங்களும் போய் பாருங்க. நான் வந்து இன்னைக்கு என்ன பண்றேன் அப்படின்றத சேனல்ல நீங்க கண்டிப்பா நோட் பண்ணுங்க. நைஸ் ஸ்பீச் அப்படின்றாங்க. Thank you Krishna. இருக்கீங்களா? அட்டண்டன்ஸ் எடுக்கணுமா இன்னைக்கு எல்லாரையும்? நிறைய பேர் இருக்கீங்க, அட்டண்டன்ஸ் எடுக்க முடியாது என்னால. வணக்கம் சகோதரி அப்படின்றாங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆஹ் சுதர்ஷனா, கரெக்டா படிச்சனா, பேர் கரெக்டா படிச்சனா அப்படின்னு பாத்துக்கோங்க. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய முதியோர்களும் நம்ம சந்திக்க போறோம். ஒவ்வொரு நாளும் நான் வந்து சொல்றது இது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம சுத்தி இருக்கிற பக்கத்துலயே இருக்கிறவங்களையே, நம்ம இருக்கிற ஒரு நகரமா இருக்கட்டும், கிராமமா இருக்கட்டும், அந்த ஊரிலேயே நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பிரச்சனை உள்ள முதியோர்களும் நம்ம சந்திக்க தான் செய்யறோம். அதை கடந்து நம்ம போக கூடாது. அதை கடந்து போகாம நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ரூபாய் கூட நம்மளால அவங்களுக்கு உதவி பண்ண முடியும். அந்த பத்து ரூபாவும் அவங்க எந்திரிச்சு போய் சம்பாதிக்க முடியாத நிலையில படுத்த படுக்கையா இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பா உதவி பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட சேனலோட நோக்கமே. நம்ம சேனல் போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து புரியும் நம்ம என்னென்ன மாதிரி உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது. என்னால முடிஞ்சது என்னோட உழைப்புக்கு ஏத்த மாதிரி நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சார்ந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இப்போ வந்து கூட இணைஞ்சு என் கூட வந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த யூபி மூலியமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ந- நிறைய பேருக்கு உதவி பண்றது மூலியமா பெங்களூர்ல இருந்து ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுலயும் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி உங்களோட வீடியோஸ்லாம் பார்த்து நான் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் எனக்கு வந்திருக்குக்கா. நான் இங்க உதவி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கும்போது இன்னும் நம்ம ஏன் இன்னும் நிறைய வீடியோஸை நம்ம வந்து இன்னும் நிறைய உண்மைகளை ஏன் நம்ம போடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும்தான், வேற ஒண்ணும் கிடையாது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கணும்ன்றது தான் நம்மளோட சேனலோட நோக்கமே. அதெல்லாம் நடக்குது அப்படின்ற போது இன்னும் எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா நம்ம இருக்கிற இட நம்ம இருக்க போறது எவ்வளவு நாளுன்னு கூட தெரியாது, எவ்வளவு நிமிஷம்னு கூட தெரியாது. அப்படி இருக்கிற நம்மளோட அஹ் இப்ப இருக்கிற நிலவரம் அப்படிதான் இருக்கு. இப்ப நல்லா இருந்தாங்க, இப்ப போன மாதம் நல்லா இருந்தாங்க. எனக்கு கண்ணு முன்னாடியே தெரிஞ்சவங்க நல்லா இருந்தாங்க. ஒரு அண்ணா கண்ணு முன்னாடியே அவரு படிக்கட்டு ஏறும்போது மூச்சு திணறி அப்படியே ஹார்ட் அட்டாக் அப்படியே இறந்துட்டாங்க. என்னால அதை பார்க்கவே முடியல. அவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. இங்கிருந்து கடைக்கிட்ட இருந்து ஒரு நா மூணு அடி தான். இவ்வளோ வேகத்துல அவங்களுக்கு ஆம்புலன்ஸ் வந்துட்டு கூட்டிட்டு போறதுக்கு பதிலா இங்க அவ்வளவுதான் இறந்துட்டாங்கன்னு அப்படியே விட்டு போனாங்க. நடந்து போன ஒரு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அப்படியே வாசல்ல வந்து படுக்க வச்சிருக்காங்க பிணமா. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மெல்லாம் நம்மெல்லாம் இருக்கோம், நம்ம உயிரோட தானே இருக்கோம். நம்மளால ஏன் இன்னும் நிறைய பேருக்கு உதவி பண்ண முடியாது? இப்ப இருக்கிற நம்ம வந்து ஒரு ரெண்டு செகண்ட்ல என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டாயத்துல கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். நம்ம வந்து நிறைய நிறைய முதியோர்களை தேர்ந்தெடுங்க. நிறைய இல்லாதப்பட்டவங்களை மட்டும் தேர்ந்தெடுங்க. இருக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. சாப்பாடு கூட சரி கொடுத்து சோம்பேறி ஆக்காதீங்க யாரையும். ரொம்பவே முடியாத, ரொம்பவே படுத்த படுக்கையா இருக்காங்க, அவங்களால எதுவுமே செய்ய முடியாத இருக்கிறவங்களா பார்த்து தேர்ந்தெடுத்து உதவி பண்றது கூட அதை தேர்ந்தெடுத்து கரெக்டான இடத்துக்கு நம்மளோட உழைப்பு.